இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம், மூதாட்டியை ஏமாற்றி முப்பத்து ஒன்பது லட்சம் மோசடி. மத்திய பல்கலைக்கழகங்கள், மாநில கல்லூரிகளில் தேசிய கல்விக் கொள்கை திணிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு, மாணவர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அரசு பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் என அறிவித்த என் ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு முதலில் பேருந்துகளை இயக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி சாடல். ஆன்லைன் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று புதுச்சேரி மூதாட்டியிடம் ரூபாய் முப்பத்து ஒன்பது லட்சம் ஏமாற்றிய இணைய வழி மோசடிக்காரர்களை குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கிரிஜா. இவரது கணவர் உயிரிழந்த நிலையில் இவரது மகன் மற்றும் மகள் வெளிநாட்டில் வசித்து வருகின்றனர். இவர் நீண்ட காலமாக ஆன்லைனில் முதலீடு செய்து பல்வேறு தொழில்களை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் பகுதி நேர வேலைக்கு ஆட்சேர்ப்பு செய்கிறார்கள் என்று அவருக்கு ஒரு விளம்பரம் வந்துள்ளது. அதில் அந்த நிறுவனத்தின் பெயர் காயின்ஸ்விட் ஐஎன்சி குழுமம் என்றும் அந்நிறுவனத்தில் ஒரு நாளைக்கு ரூபாய் பத்தாயிரம் முதல் ரூபாய் முப்பதாயிரம் வரை சம்பாதிக்கலாம் என்றும் அதனை காண அதில் இருந்த லிங்கை கிளிக் செய்யவும் என இருந்ததை கண்ட அவர் அதனை கிளிக் செய்தவுடன் மேனேஜர் என்று ஒருவர் அவருடன் பேசினார். பின்னர் வரவேற்பாளர்கள் என்று இரண்டு பெண்கள் பேசியுள்ளனர். அவர்கள் ஆன்லைனில் பங்கு சந்தையில் எப்படி ட்ரேடிங் செய்ய வேண்டும் என்று கிரிஜாவை வழிநடத்தியுள்ளனர். பின்னர் அதில் முதல் முறையாக ரூபாய் மூன்றாயிரம் பணத்தை செலுத்தியுள்ளார். அதற்கு அவருக்கு கமிஷன் பணமாக முன்னூறு ரூபாய் என்று மொத்தம் ரூபாய் மூவாயிரத்து முன்னூறு பணத்தை செலுத்தியுள்ளனர். தொடர்ந்து அதில் அதிக பணத்தை செலுத்தினால் அதிக லாபம் கிடைக்கும் என்று எண்ணிய அவர் தொடர்ச்சியாக பல தவணைகளாக ரூபாய் முப்பத்து ஒன்பது லட்சம் செலுத்தியுள்ளார். பின்பு அவர் செலுத்திய பணத்தை திருப்பி கேட்டு முயற்சி எடுத்தபோது அவரால் எடுக்க முடியவில்லை. மேலும் அவர்களை தொடர்பு கொண்டபோது கூடுதலாக பணம் கட்டினால் மட்டுமே முன்னதாக கட்டிய பணத்தை எடுக்க முடியும் என்று கூறியுள்ளனர். பின்னர் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த கிரிஜா புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இணைய வழி மோசடிக்காரர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இணையதளத்தில் வரும் விளம்பரங்களை நம்பி பணத்தை முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்ற எண்ணத்துடன் யாரும் முதலீடு செய்ய வேண்டாம் என்றும், இவை அனைத்தும் இணைய வழி மோசடிக்காரர்கள் ஈடுபடும் ஏமாற்று வேலை என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய பல்கலைக்கழகத்திலும் மாநில கல்லூரிகளிலும் தேசிய கல்விக் கொள்கை திணிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் தேசிய கல்விக் கொள்கை மத்திய பல்கலைக்கழகத்திலும் மாநில கல்லூரிகளிலும் திணிக்கப்படுவதால் புதுச்சேரி மாணவர்கள் எதிர்காலம் சீரழிக்கப்பட்டு வருவதாகவும், தேசிய கல்விக் கொள்கையினால் தாய்மொழி கல்விக்கு ஏற்பட்ட பாதிப்பை தடுத்திடவும், இதனால் தாய்மொழியில் கற்ற இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கேள்விக்குறியாகி இருப்பதாகவும், அவசரகதியான தேசிய கல்விக் கொள்கையினால் தாய்மொழி கல்வியை பாடமுறையில் சிதைத்து விடாமல் எதிர்கால தலைமுறையை காப்பாற்ற வலியுறுத்தி மாணவர் கூட்டமைப்பை சேர்ந்த மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திணிக்காதே, திணிக்காதே. தேசிய கல்விக் கொள்கை.
அரசு பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் என அறிவித்த என் ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு முதலில் அரசு பேருந்துகளை இயக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறியுள்ளார். காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சந்திரமோகன் பிறந்தநாள் விழா இன்று காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசிய புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி தற்போது ஆளும் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசால் பொய்யான வாக்குறுதிகளே அளிக்கப்பட்டு எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்த முடியாத அரசாக இருந்து வருவதாகவும், சமீபத்தில் புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் புதுச்சேரி அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளிகள் முன்னாள் ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் எனவும் அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க தாமதிப்பதற்கு இதுவே காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். என் ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு அரசு பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் என அறிவித்தால் மட்டும் போதாது, பேருந்துகளை இயக்க வேண்டும். பேருந்துகளே இயக்காமல் பெண்களுக்கு இலவசமாக அறிவித்தது நகைப்புக்குரியது என விமர்சித்தார்.
பெண்களுக்கு இலவச பஸ். பஸ்ஸே ஓடல, எங்க இருக்குது இலவச பஸ்? பஸ் ஓடினா தானே அது பெண்கள் ஏற முடியும். தனியார் பஸ்ல போட்டா கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறான். இது இது இதுதான் வந்து இந்த கேவலமான ஆட்சி. குழந்தை.
தேசபக்தி என்ற பெயரில் அதை வியாபாரமாக்கி இன்றைக்கு பணம் ஈட்டுகின்ற கட்சியாக பாஜக உள்ளதாகவும், தேர்தல் பத்திர மெகா ஊழலுக்கு பொறுப்பேற்று மோடி அரசு பதவி விலக வேண்டும் என ரவிக்குமார் எம்பி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அருகில் உள்ள kottakuppam பகுதியில் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. kottakuppam நகராட்சி அலுவலகம் எதிரே விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்று குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ரவிக்குமார் எம்பி, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு இல்லாத கம்பெனிகளை உருவாக்கி தேர்தல் பத்திரங்கள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய்களை மோடி அரசு தன்னுடைய பாஜகவிற்கு நன்கொடையாக பெற்றுள்ளது. இந்த மெகா ஊழலுக்கு பொறுப்பேற்று மோடி அரசு பதவி விலக வேண்டும். இல்லையென்றால் இந்த பொது தேர்தலில் இந்திய மக்கள் பாஜகவை விரட்டியடிப்பார்கள், நல்ல பாடம் புகட்டுவார்கள். புல்வாமா தாக்குதல் நடந்த சில தினங்களிலேயே பாகிஸ்தான் நிறுவனத்திடமிருந்து பாஜக தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெற்றுள்ளது. தேசபக்தி என்ற பெயரில் அதை வியாபாரமாக்கி இன்றைக்கு பணம் ஈட்டுகின்ற கட்சியாக பாஜக உள்ளது. இது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது என குற்றம் சாட்டினார். மேலும் பேசிய அவர், குடியுரிமை திருத்த சட்டம் மூலம் இந்தியா முழுவதும் திறந்தவெளி சிறைச்சாலையாக மாற்ற மோடி அரசு முயற்சி செய்கிறது. குடியுரிமை திருத்த சட்டம் ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மற்றும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றார். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் மீண்டும் போட்டியிடுவதாகவும், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் தான் மீண்டும் போட்டியிட உள்ளதாகவும் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்தார்.
திருத்த சட்டத்தை திரும்ப பெறு. மோடி அரசு, பாஜக அரசு, மோடி அரசு, பாசிச அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் மையத்தின் மூலம் மூன்று நாள் சுற்றுச்சூழல் மற்றும் மது ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் மையத்தின் மூலம் மூன்று நாள் சுற்றுச்சூழல் மற்றும் மது ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி தலைமை தாங்கினார். ஆசிரியர் இளஞ்செழியன் வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர்கள் தணிகாச்சலம், திருமாவளவன், சத்யா, திருமங்கை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதல் நாளில் மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சி எஸ் எஸ் கோஆர்டினேட்டர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். மேலும் மகளிர் தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இரண்டாம் நாளில் சுற்றுச்சூழல் மற்றும் போதைப்பொருள் விழிப்பு குறித்து ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களின் படைப்புகளை வரைந்தனர். பள்ளியின் ஓவிய ஆசிரியர் ரவி நல்ல படைப்புகளை தேர்ந்தெடுத்து முடிவுகளை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கான பாட்டுப் போட்டி நடைபெற்றது. இசை ஆசிரியை சாருமதி நடுவராக பங்கேற்று மாணவர்களை தேர்ந்தெடுத்தார். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் துப்புரவு பணி நடைபெற்றது. ஆசிரியர் தணிகாச்சலம் துப்புரவு பணியின் அவசியத்தை எடுத்துரைத்தார். மூன்றாம் நாளான புதன்கிழமை மாணவர்களுக்கு கைவினை போட்டி நடைபெற்றது. ஆசிரியர் சுரேஷ் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைத்து மாணவர்களின் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இறுதியில் பள்ளியின் மாணவர்களுக்கான தற்காப்பு வகுப்பு நிகர் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களுக்கு ஐந்து மாதம் தற்காப்பு கலைகளான கராத்தே, சிலம்பம் பயிற்சி தந்த ஆசிரியை மலர்விழிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம் போன்றவை நடைபெற்றது. இறுதியாக ஆசிரியர் இளஞ்செழியன் நன்றி கூறினார். மூன்று நாள் நிகழ்ச்சிகளை பள்ளியில் சுற்றுச்சூழல் மைய பொறுப்பாளர் இளஞ்செழியன் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ள ஐயப்பன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ள ஐயப்பன் சுவாமிக்கு மாதந்தோறும் தமிழ் மாதத்தின் முதல் தேதியில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக நேற்று பங்குனி முதல் தேதியில் ஐயப்பன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பதினெட்டு படிகளிலும் பூஜை செய்து ஐயப்பன் சுவாமிக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் தட்சிணாமூர்த்தி மற்றும் கிரி குடும்பத்தினர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழக அலுவலகத்தில் இன்று கேக் வெட்டி இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம், மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர், கிழக்கு மாநில கழக செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியில் மூத்தக்குடி ரகுபதி, மகளிர் அணி செயலாளர் காமாட்சி, எம் ஜி ஆர் மன்ற செயலாளர் நந்தகோபால், சீதாராமன், ஜெயபால் என்கிற செங்கேனி, ஜான்சன், கண்ணதாசன், பூங்குழலி, முத்து, கண்ணன் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளரை ஆதரித்து வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூட்டத்தில் பேசப்பட்டது. மேலும் கழக வளர்ச்சி குறித்து விரிவாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கான தற்காப்பு கலை பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கான தற்காப்பு கலை பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியில் பொறுப்பாசிரியர் மற்றும் விரிவுரையாளர் மனோன்மணி தலைமை தாங்கினார். தமிழ் ஆசிரியை கலைவாணி வரவேற்புரையாற்றினார். மாணவிகளுக்கான தற்காப்பு கலை பயிற்சி பொறுப்பாளர் கணித ஆசிரியை ஜெகன் நாயகி தற்காப்பு பயிற்சி திட்டங்களை பற்றி எடுத்துரைத்து விளக்கினார்.
ஆசிரியை அன்புமதி நன்றி கூறினார். நிகழ்ச்சிகளை வரலாற்று ஆசிரியர் உதயகுமார் தொகுத்து வழங்கினார். பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் மாணவிகளின் தற்காப்பு கலை பயிற்சி செய்து காட்டப்பட்டது. பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு பள்ளியில் பொறுப்பு ஆசிரியை மனோன்மணி சான்றிதழை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர் மணிகண்டன், கணித விரிவுரையாளர் கவிதா, உடற்கல்வி ஆசிரியர் ரகு, அறிவியல் ஆசிரியர் மகாதேவன், ஆங்கில ஆசிரியர் அனிதா மேரி ஆகியோர் செய்திருந்தனர். பீகார் மாநிலம் ஆரா மாவட்டத்தில் வீர் குன்வார் சிங் விளையாட்டுத் தொடரில் நாற்பத்து நான்காவது தேசிய அளவிலான எறிபந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்களுக்கு சீருடை வழங்கி வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பீகார் மாநிலம் ஆரா மாவட்டத்தில் வீர் குன்வார் சிங் விளையாட்டுத் தொடரில் நாற்பத்து நான்காவது தேசிய அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான எறிபந்து விளையாட்டுப் போட்டி மார்ச் மாதம் பதினான்கு முதல் பதினாறு வரை நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ளும் புதுச்சேரி மாநில விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கி வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் chief operating officer doctor Vidya, தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் doctor Pradeep Devaneyan, dean doctor Jayaraman, உடற்கல்வி இயக்குநர் குமரவேல், புதுச்சேரி எறிபந்து கழகத்தின் சேர்மன் தலைவர் துணைத் தலைவர் அந்தோணிசாமி, செயலாளர் நாராயணசாமி மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி வழி அனுப்பி வைத்தனர். நாடு முழுவதும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை ரூபாய் இரண்டு குறைக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியிலும் விலை குறைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை இன்று முதல் லிட்டருக்கு ரூபாய் இரண்டு குறைக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்திருந்த நிலையில் புதுச்சேரியிலும் அமலுக்கு வந்தது. அதன்படி விலை குறைந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் தொன்னூற்று நான்கு ரூபாய் இருபத்து மூன்று பைசாவிற்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை எண்பத்து நான்கு ரூபாய் நாற்பத்து மூன்று பைசாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் பகுதியில் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கொத்தபுரி நத்தம் சொசைட்டி தெரு, பள்ளி சந்து மற்றும் பழங்குடியினர் சாலைகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்து மூன்று லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்கள் பதினைந்து பேரை கைது செய்தனர். கைது செய்த மீனவர்களை விடுவிக்க உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து காரைக்கால் கிளிஞ்சல்மேடு கிராமத்தை சேர்ந்த ஜெயமதி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மூலம் கடந்த பதிமூன்றாம் தேதி காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு மீனவர்களான பதினைந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பதினைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் கைது செய்த மீனவர்கள் மற்றும் விசைப்படகை விடுவிக்க வேண்டும் என்று மீனவர்களின் உறவினர்கள் மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தங்களது மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்கவில்லை என்றால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மீனவ பெண்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் எழுந்தருளியுள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா நேற்று மாலை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. தொடர்ந்து இன்று யாகசாலை பூஜையுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. இதனையொட்டி கொடிமரத்திற்கு மலர்களால் பூஜை செய்யப்பட்டு சேவல் கொடியை ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா வரும். ஒன்பதாம் தேதி திருக்கல்யாணமும் பத்தாம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருப்புவனை தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் நல்லூர்பேட் சுடுகாட்டு பாதை பணிக்கான ரூபாய் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டிலும், திருப்புவனை பெரியபேட் சக்தி நகர் உள்வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்காக ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டிலும், விநாயகம்பேட் சுடுகாட்டு பகுதியை மேம்படுத்துதல் பணிக்காக ரூபாய் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டு பேட் இந்திரா நகர் உள்வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்காக ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் மதிப்பீட்டிலும் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு அறநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், பொது மேலாளர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர்கள் தங்கராசு, வரதராசு மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம், மூதாட்டியை ஏமாற்றி முப்பத்து ஒன்பது லட்சம் மோசடி. மத்திய பல்கலைக்கழகங்கள், மாநில கல்லூரிகளில் தேசிய கல்விக் கொள்கை திணிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு, மாணவர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அரசு பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் என அறிவித்த என் ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு முதலில் பேருந்துகளை இயக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி சாடல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.